மதிப்பிற்குரிய விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிலக்கடையில் வந்து பூச்சி நோய் கட்டுப்பாடு. ஏன்னா தற்சமயம் பார்த்தீங்கன்னா மானாவாரியாகவும் சரி நிலக்கடை சாகுபடி வந்து அதிக அளவில் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பெரும்பாலும் பார்த்தா விழுப்புரம் மாவட்டம் மற்றும் திருவண்ணாமலை, தென்பகுதியில் பார்த்திங்கன்னா விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் வந்து நிலக்கடை சாகுபடி வந்து அதிகமாக செய்யப்படுகிறது. மழைக்காலமாக உள்ளதால் மழைக்கால நோய்கள் வந்து அதிகமாக தாக்குதலுக்கு வழிவகுக்கிறது. நிலக்கடையில் பார்த்திங்கன்னா நிறைய நோய் மருந்து இருந்தாலும் சில வகையான நோய்களை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து நுண்ணுயிர்களின் மூலமாக, நுண்ணுயிர் மூலமாக கட்டுப்படுத்தக்கூடிய பூஞ்சானம் தான் முக்கியமானதுக்கு. அதுக்கு என்னென்ன நோய்கள்லாம் இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக பார்த்தோம்னா தண்டு அழுகல் வரும். தண்டு அழுகல் இருக்கும். அடுத்து வந்து வேர் அழுகல் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புள்ளி நோய் வரும். இலையில் புள்ளி நோய். இப்போ தண்டு அழுகல் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா வந்து இப்போ மண் இருக்குது, மண் தரையிலிருந்து இப்போ செடி முளைச்சி வருது இல்லைங்களா நிலக்கடலை. இப்போ இந்த இடத்துல மண்ணுக்கும் தண்டுக்கும் இடைப்பட்ட பகுதி அழுகி பூஞ்சான நோய் தாக்குதல் ஏற்படுத்தும். இது வந்து தண்டு அழுகலுமாங்க. அதுக்கடுத்து வேர் அழுகல்னு பார்த்தீங்கன்னா இப்போ தோண்டி பார்த்தீங்கன்னா இந்த வேர் இங்கே அழுகி இந்த வேர்லெல்லாம் பூஞ்சானம் இருக்கும். இது வந்து வேர் அழுகல். இது ரெண்டும் மிக முக்கியமான இருக்கும். 15லிருந்து 20 நாள் நீங்கள் பயிர் வச்சவொடனே பார்த்தீங்கன்னா அப்படியே திட்டு திட்டு திட்டா அங்கேருந்து வந்து காஞ்சிக்கிட்டே போகும் நிலக்கடலை. இதுக்கு வந்து கடலை காஞ்சிட்டு போகும். இதுக்கு முக்கியமான வந்து இந்த தண்டலுகள், வேரல்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புள்ளி நோய் வரும். புள்ளி நோய் தாக்குதல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இங்கே புள்ளி புள்ளியாக இருக்கும். இதை வந்து டிக்கா இலை புள்ளி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. டிக்கா இலை புள்ளி நோய், அதாவது வந்து புள்ளி இருக்கும், அதை சுற்றி மஞ்சள் வளையம் இருக்கும். இது வந்து பொதுவாக கடலை சாகுபடி செய்யக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த நோய்களை பற்றி தெரியும். ஆனால் இந்த நோயை எப்படி சரியாக கட்டுப்படுத்தணும் அப்படின்றது தான் வந்து மிக முக்கியமானது. ஏன்னா இதை வந்து நுண்ணீர்களை கொண்டு கட்டுப்படுத்தும் போது கட்டுப்பாடு வந்து மிக சிறந்த முறையில் இருக்குது. அப்போ என்னென்ன நுண்ணுயிர்களாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஞ்சீவினி அப்படின்னு இருக்குங்க. சஞ்சீவினிங்கிறது ட்ரைகோடர்மா விரிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பசல் ரக்சக், சஞ்சீவினி பசல் ரக்சக், இது வந்து சூடோமோனாஸ்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து மில்டவுன். இந்த 3 மருந்து எடுத்துக்கணுங்க. மில்டவுனுங்கிறது பேசிலஸ் சப்டிலஸ்ங்க. ஓகேங்களா? இந்த சஞ்சீவினி, பசல் ரசக்கு, மில்டோன் இது வந்து 1 கிலோ ஏக்கருக்கு, இதுவும் 1 கிலோ ஏக்கருக்கு, இது வந்து 500 மில்லி ஒரு ஏக்கருக்கு. இது எல்லாம் கலந்து வந்து ஒரு ஏக்கர் வயலில் வந்து நம்ம தெளிக்கணும். தெளிக்கும் போது 10லேருந்து 15 நாள் இருக்கும். அப்போ செடி மேலேயும் நல்லா படும், தரையிலையும் நல்லா படும். இந்த ட்ரைகோடர்மா சஞ்சீவினிலாம் தரையில் பட்டால் கூட மண்ணுக்குள்ளே போய் வேர் மூலியமாக உள் புகுந்து அந்த பூஞ்சான நோயை தாக்குதலிருந்து பயிரை கட்டுப்படுத்தும். அதனால் 15லேருந்து 20 நாள் இருக்கும்போது நீங்கள் தயவுசெய்து இந்த 3 சஞ்சீவினி, பசல் ரசக்கு, மில்டோன் இதை வாங்கி நீங்கள் கலந்து உபயோகப்படுத்தினீங்கன்னா இந்த 3 வகையான நோய்களின் தாக்குதலிருந்தும் நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 40 நாள் அல்லது 30லேருந்து 40 நாள் பார்த்தீங்கன்னா பூச்சிகளோட தாக்குதல் அதிகமாக இருக்கும். பூச்சி என்ன பூச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலையை வந்து லீஃப் மைனர்னு சொல்லுவாங்க, அல்லது இலைப்புழு அப்படிம்பாங்க. இலைப்புழு, இது இலை ஒட்டு புழுமாங்க. இது எப்படின்னா வந்து 2 இலையை வந்து மடக்கி ஒட்டிக்கிட்டு உள்ளே இருந்து இலையை சுரண்டி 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 சாப்பிடுங்க. அங்கே நீங்கள் இலையை பிரித்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து புழு இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன மருந்து உபயோகப்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா பேசிலஸ் துருஞ்சென்சிஸ்மாங்க. அது வந்து மகாஸ்திரா என்ற பேரில் கிடைக்கிது. இதுவும் வந்து 1 கிலோ வந்து ஒரு ஏக்கருக்கு பயன்படுத்தி நல்லா இரவு நேரத்தில் வந்து சாயந்தரம் சமயத்தில் வந்து நீங்கள் தெளித்து விட்டுட்டீங்கன்னா நைட்டு வந்து அந்த புழு வந்து சாப்பிடும்போது என்ன ஆகுனா இந்த ஸ்போர்ஸ் இருக்கு இல்லையா, பாக்டீரியா, இந்த பாக்டீரியா வந்து புழுவோட வகுத்துக்குள்ளே போயிருங்க. புளியோட வகுத்துல போய் வகுத்தை வந்து வயிறை குடல் பகுதியை வந்து அறுத்து அப்படியே வந்து புழு வந்து உணவு உண்ண முடியாமல் 1லேருந்து 2 நாளில் மயங்கி அப்படியே இறந்துடும். மற்ற பூச்சி மருந்து மாதிரி நம்ம வந்து மருந்து அடிச்சிட்டோம் உடனடியாக போய் பார்த்தா செத்து போயிடும் அப்படின்னு நினைக்க முடியாது. நீங்கள் மருந்து அடிச்சிட்டிங்கன்னா ஒரு 24 மணி நேரம் கழித்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா புழு முழுவதுமாக செத்துருக்கும். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, இந்த நோய் மருந்தும் இந்த புழுவுக்கான மருந்து இரண்டையும் வந்து பயன்படுத்தி நீங்கள் நிலக்கடலையில் வந்து பூச்சி நோய் பாதுகாப்பிலிருந்து உங்கள் பயிரை பாதுகாத்து அதிக மகசூல் பெறணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.